இப்பதிவில் பகவத்கீதையின் முதலாம் அத்தியாயம் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மனதை மாற்றும், சிந்திக்க வைக்கும் பாகம் இரண்டிற்குரிய 10 போதனைகளை அர்ஜுனனின் கேள்விக்கான ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசமாக அறிந்து கொள்வோம். கிருஷ்ணா, வாழ்க்கையில் சில தருணங்கள் முடிவாகவே தோன்றும். சோர்வு, தோல்வி, விரக்தி. இதுவே முடிவா? அர்ஜுனா, கேள், இடர் என்றால் நிறைவு என்று எண்ணாதே, அது உன்னுள் புதிதாக ஏதோ ஒன்று பிறக்கவிருப்பதற்கான அறிகுறி. அர்ஜுனனோ தன் உறவுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலையில் மனம் உடைந்து அனைத்தும் முடிந்துவிட்டதென எண்ணினான். ஆனால் அதுவே பகவானை நேரில் கேட்கும் மறுபிறவியின் தொடக்கமாக மாறியது. எந்த இடரிலும் ஒரு ஞானவாசல் இருக்கிறது, அதை திறப்பதே உன்னுடைய பொறுப்பு. இடர் என்பது தடையல்ல, ஒரு புதிய வெளிச்சத்தின் அழைப்பு. அதை முடிவென எண்ணாதே, அவ்வழி வெளியேறத் துணிக. கிருஷ்ணா, சுற்றம், சூழல், எதிர்மறை நிகழ்வுகள் என அனைத்தும் என்னை மனச்சோர்வுக்கு இட்டுவிட்டன என நினைக்கிறேன். இது நிஜமா? பக்தா கேள், மனச்சோர்வு வெளி சூழலில் இல்லை, அது உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்களில் துவங்குகிறது. அர்ஜுனனும் யுத்தத்தை தவிர்க்க வேண்டிய பல காரணங்களைச் சொன்னான். ஆனால் அந்த சோர்வும் கலக்கமும் அவனுடைய மனத்திலிருந்து வந்ததான். உனக்குள் எழும் தைரியமே அதை முறியடிக்கக்கூடிய சக்தி. மனதை நோக்கிப்பார், வெளியில் அல்ல. மனச்சோர்வை ஏற்படுத்துவதும் நீ, அதை மாற்றக்கூடியவனும் நீ. புரிந்து கொள், மாற்றம் அங்கேதான் ஆரம்பமாகிறது. அப்படியெனில் கிருஷ்ணா, ஒரு தலைவராக வெளியில் வெற்றி பெற்றாலும் எனக்குள் ஒரு போராட்டம் நடக்கிறது. இது பலவீனமா? பக்தா கேள், உண்மையான தலைமை மற்றவர்களை அல்ல, தன் மனத்தையும் மோட்சத்தையும் வெல்லத் தயாராக இருப்பவரால் மட்டுமே நடத்தப்படுகிறது. அர்ஜுனன் போர்க்களத்தின் நடுவே வாள் எடுக்க முடியாமல் நின்றவன். ஆனால் அதுவே அவனை யுத்த வீரனில் இருந்து ஜீவன் புரியும் தத்துவவாதியாக மாற்றியது. தன்னுள் போரிடும் ஒருவனே மற்றவர்களை நடத்த தகுதியானவன். கிருஷ்ணா, என் சுற்றம் தவறுகளை சாதாரணமாக ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் நான் அதைச் செய்யாமல் இருப்பது பலவீனமா அல்லது முட்டாள்தனமா? பக்தா கேள், தவறை செய்யாமல் இருப்பதற்கே மிகுந்த துணிச்சல் தேவை. இது பயத்தால் அல்ல, பொறுப்பின் வெளிப்பாடாகும். அர்ஜுனனுக்கே எதிரில் அடக்கமற்றவர்கள் இருந்தபோதும் தீமைக்கு தீமையால் பதிலளிக்கலாம் என்ற யுக்தியை ஸ்ரீகிருஷ்ணர் ஏற்கவில்லை. அவர் சொன்னார், அபிக்யம், அதாவது புகழ்பெறாத நேர்மையற்ற செயல்கள் ஒருவருடைய மதிப்பையும் மறுக்க வாழ்க்கையையும் வீணாக்கும். நேர்மையை பாதுகாப்பது பிறரை வெல்லும் முயற்சியல்ல, தன்னையே இழக்காமல் வாழும் வன்மை. நேர்மையை கடைபிடிப்பது சாமானிய வழி அல்ல, அது வீரத்தின் உயர்ந்த வடிவம்.
கிருஷ்ணா, நான் நேர்மையாக இருக்க விரும்புகிறேன், ஆனால் எப்போது அதை செயல்படுத்த முயல்கிறேனோ தயக்கம் வந்துவிடுகிறது. என்ன செய்யலாம்? பக்தா கேள், நேர்மை என்பது துணிவோடு மட்டும் வளரக்கூடியது, தயக்கத்தோடு அல்ல. தவறானதைச் சுட்டிக்காட்டும் நேர்மை அதே நேரத்தில் செயல் தவிர்ப்பால் மெதுவாகவே அழியும். தயக்கம் உன்னை உன்னுடைய தர்மத்திலிருந்து விலக்கி தவறை தவிர்க்க வேண்டிய உன்னுடைய கடமையையும் கலைத்துவிடும். நேர்மையினும் தீபம் தயக்கமெனும் காற்றால் அணையாமல் நம்பிக்கையினும் கைக்குழம்பால் பாதுகாக்கப்பட வேண்டும். நேர்மையாய் வாழ்வதற்கு தயக்கத்தை வெல்வதுதான் முதல் வெற்றி. கிருஷ்ணா, நான் நன்றாக அறத்தை பின்பற்ற விரும்புகிறேன், ஆனால் என் மனதை அடக்க முடியாத நிலைதான் அடிக்கடி குலைப்பிருக்கிறது. என்ன வழி? பக்தா கேள், அறத்தை பாதுகாப்பது மனதை அடக்கும் பயிற்சியில்தான் தொடங்குகிறது. அர்ஜுனன் குலதோஷத்தால் தர்மமே அழியும் எனக் கூறுகிறான். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் இதை ஒரு முக்கியமான வகையில் திருப்புகிறார். மனதைக் கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டால் நம் உயரிய கடமைகள் கூட குழப்பமாகி அறமே நம் கைகளால் சிதைக்கப்படும். ஆகையால் மனக்கட்டுப்பாடு என்பது தர்மத்தின் பாதுகாப்புக் கோட்டையாக இருக்க வேண்டும். தெரியாத நிலை என்பது தவறு அல்ல, ஆனால் திகைத்த மனதை நெறிப்படுத்தாதேனும் நிலை தவறு. அறம் நிலை பெற அதற்கு முன் மனது நிலை பெற வேண்டும். கிருஷ்ணா, என்னை தடுத்தது வெளி உலகமா? இல்லை, எனக்குள்ளேதான் எனக்குப் பகைவரா? பார்த்தா கேள், உன் உண்மையான பகை எதுவும் வெளியே இல்லை, அது உன் பயமும் குழப்பமுமே. அர்ஜுனன் போர்க்களத்தில் எதிரிகளை நோக்கி நின்றபோதும் அவன் உடலும் மனமும் நடுங்கியது எதிரிகள் காரணமாக இல்லை. அவனுடைய பாசமும் உணர்வுகளும் மற்றும் மனதின் குழப்பம்தான் அவனை முடங்க வைத்தது. பகை வெளியிலல்ல, அது உன் உள்ளத்திலிருக்கும் தீர்மான இழப்பும் உணர்வு பிணையும். குழப்பம் என்பது தீர்வு இல்லாத நிலை அல்ல, உணர்வுகளின் அடிமையாய் உள்ள மனநிலையே. அதிலிருந்து விடுபட ஒரே வழி உனது மனதை நோக்கிச் செல்லும் யோக்கிய பிழைகளை உணர்ந்து அதனை மாற்றுவது. மனதின் மேல் வெற்றி பெற்றால் வெளியேயான யுத்தங்கள் சுலபமாகும். போர்க்களம் உள்ளேதான் ஆரம்பிக்கிறது. வெளியே வெல்ல வேண்டுமானால் உள்ளே அமைதி வேண்டும். கிருஷ்ணா, நான் வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறேன், ஆனால் என்னை அடிக்கடி பின்வாங்கச் செய்கிற எண்ணங்களை எப்படி வெல்வது? பக்தா கேள், முன்னேற்றம் என்பது மனதில் உதிக்கும் பின்வாங்கும் எண்ணங்களை வெல்லும் போதே நிகழும். அர்ஜுனன் போருக்கு முன்னால் சொல்லும் கடைசி வார்த்தை நான் என்னை அவர்களால் கொல்லச் செய்ய தயார் என்பதே.
அவனுடைய மனதின் பின்வாங்கும் எண்ணங்கள் அவனை போரில் கலந்து கொள்ள முடியாத நிலைக்கு கொண்டு சென்றன. இது நாம் அனைவரும் சந்திக்கும் தருணம். பயமும் தயக்கமும் முன்னேற்றத்தை தடுக்க வரும் தருணம். அந்த சமயம் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, நம் பயங்களை சந்திக்காமலே நாம் முன்னேற முடியாது. முன்னேற்றம் என்பது மனவலிமையின் முடிவாகும். பின்வாங்கும் எண்ணங்களை வேரோடு அறுத்தால்தான் வாழ்க்கையில் வீரனாய் நின்று வெற்றியை நோக்கி செல்ல முடியும். போர் வெற்றிக்காக அல்ல, மனத்தைக் கட்டுப்படுத்துவதற்காக. முன்னேற விரும்புகிறவர்க்கு திரும்பிப் போவது விரோதம். கிருஷ்ணா, நான் வளர விரும்புகிறேன், ஆனால் பழைய பழக்கப்பட்ட சிந்தனைகள் என்னை பின்னே இழுக்கின்றன. இதை எப்படிச் சமாளிக்கலாம்? பக்தா கேள், வளர்ச்சிக்கு வழி தேடுகிறாய் என்றால் பழமைக்குப் பிடிபட்ட சிந்தனைகள் முதல் விடுபடுவாய். அர்ஜுனன் அப்போது கூறுகிறார், குலதர்மங்கள் அழிவதால் குடும்ப மரபுகள் வீழ்கின்றன. அவனது எண்ணத்தில் மரபு முக்கியம், ஆனால் அவை புதிய தர்ம உணர்வுக்கு தடையாகவும் இருக்கின்றன. இதேபோல் நாமும் பழமைவாதமான சிந்தனைகள், நம் முன்னோர்களின் வழிமுறைகள், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற தடைச்சிந்தனைகள் அனைத்தும் நம்மை வளர்ச்சிக்கு எதிராகச் செயல்படச் செய்கின்றன. பழக்கப்பட்ட சிந்தனைகள் என்பது வெறும் பழக்கம் மட்டுமே. அவை சத்தியமாக இல்லை. வளர விரும்புகிறவன் புதிய விழிப்புணர்வுக்கு இடம் கொடுக்க வேண்டும். வளர்ச்சி என்பது பழையதை முறிக்கவே தொடங்குகிறது. புதிய தர்மம் பழைய சிந்தனையின் கீழ் பிழைக்க முடியாது. கிருஷ்ணா, என் மனதைக் கலக்கும் சந்தேகங்கள் என்னை துன்பத்தில் ஆழ்த்துகின்றன. ஆனால் இவைதான் என்னை ஒரு தீர்மானத்திற்கும் அமைதிக்கும் அழைத்துச் செல்லுமா? அர்ஜுனா கேள், கலக்கம் என்பது சாந்திக்கான கதவின் திறவுகோல். மனதைக் கலைக்கும் சந்தேகங்கள் ஒருவரை உண்மை தேடலுக்குத் தூண்டும். அதுதான் முதல் அடியாக அமைகிறது ஆழமான சிந்தனைக்கு, பயத்தின் காரணங்களை ஆராய்வதற்கு, இறுதியில் தெளிவுடன் வாழுவதற்கான தொடக்கமாக அமைகிறது. மயக்கம் வரும்போதுதான் மெய் தெரியும். சந்தேகத்தால் துவங்கும் பயணம் சத்தியத்தின் வெளிச்சத்தில்தான் முடிவடைகிறது. அர்ஜுனனின் சந்தேகம் இல்லாமல் கிருஷ்ணரின் ஞானமும் பிறக்க மாட்டாது. எனவே துன்பம் தரும் சந்தேகத்தை தவம் போல் அணுகினால் அது சாந்தியாய் விரியும்.